வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி அவரைக்காய் கூட்டு தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு அவரைக்காய் 1/4 கிலோ அவரைக்காய் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண அவரைக்காவை குக்கரில் போட்டு 1 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அது கூடால ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து குக்கரை மூடி வச்சு 4 விசில் வர வரைக்கும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும். இப்போ விசில் வந்துருச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து கருவேப்பிலை தாளித்து வேக வச்ச அவரைக்காவை எடுத்து அதில் கொட்டிடணும். கொட்டிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அதுக்கப்புறம் நல்லா கிளறி விடணும். அதில் தண்ணி இருக்கும், அந்த தண்ணி கொஞ்சம் வற்றணும். வற்றுற வரைக்கும் அப்படியே கொஞ்சம் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் மசிச்சு விடணும். அதையும் மசிச்சு விட்டோன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. மசிச்சு விட்டதுக்கு அப்புறமா தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டு அதையும் போட்டு கிளறிட்டா சுவையான அவரைக்காய் கூட்டு ரெடி. இந்த அளவு இந்த மாதிரி இருக்கும். இதில் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அவரைக்காய் கூட்டு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாம்.